நிறைய பேர் இந்த மாந்திரீகம்ன்ற விஷயத்துல இறங்கியிருக்காங்க. அந்த விஷயத்த வந்து சொல்லிக் கொடுத்து நான் பெருசா பார்த்தது கிடையாது. ஆனா நீங்க அதை பண்ணிட்டு இருக்கீங்க.
தெரிஞ்சு யூடியூப்பில் பார்த்தோன்னா யாருமே இல்லை. இன்றைக்கி பார்த்தோன்னா ஐயோ என் தலை பார்த்தாலே மாந்திரிக க பயிற்சிக்கு எக்கச்சக்கமாக்குது. ஆனால் யாருமே முழுமையாக கற்றுக்கிறது கிடையாது. அதெல்லாம் சும்மா கற்று. கணவன் மனைவி பிரச்சனைன்னா ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல வந்தால் கணவன் மனைவி சிறந்துடும். யார் ஒருவர் உச்சிசு கணபதி ஆலயத்தில் வந்து பதிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்தானே கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்துடும். நீ இந்த மந்திரத்தை சொல்லின்னு வா, நிச்சயமாக அவங்க தானாக பிரிஞ்சிருவாங்கன்ட்டு உடனே அவர் நாற்பத்தி எட்டு நாள் அப்படியே ஜபிச்சு ஜபிக்க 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 என்ன ஆச்சுன்னா அப்படியே அதே பிரிஞ்சிருச்சு. அவங்க எனக்கு தினமும் போனை போட்டு ஒரே அளவு, என் புருஷன் இன்னைக்கு திருந்திட்டாரு, என்னை அவ்வளோ அன்பாக பார்க்குறாருன்னு அவர் பேட்டியே கொடுத்தாருங்க. எதிரிகளை விரட்டுறது, நோயை குணப்படுத்துறது, சக்கரம் போட்டு கழுப்பு கழிக்கிறது எல்லாம் காலி வச்சு ஒரு அகோரமான பயிற்சி எடுத்தேன்.
சரி.
அந்த பயிற்சியில் நான் ஒரு வேலை பண்ணேன். நீங்களே ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தரை கூட்டிட்டு வா, நான் குணப்படுத்துறேன்னு தில்ல பேட்டி கொடுத்துட்டேன்.
ஓகே.
கணவன் மணி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, டைவர்ஸ். நம்ம இது வேலுச்சாமி இல்லைன்னா பல்லாயிரம் குடும்பம் நாசி. உண்மையை சொல்கிறேன், பல்லாயிரம் குடும்பம் தாலியை நான் காப்பாற்றி. கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னே ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணும் போதோ இல்லை பரிக்கட்டு பண்ணும் போதோ இல்லை கட்டி கணவன் மணி ஒன்றா இருந்தாலும் ரெண்டு பேருமே உட்கார வச்சு வேலுச்சாமி கேட்ட ரெண்டு பேரில் யாராவது பரிகாரம் பண்ணிக்கினா லைஃப் ஃபுல்லாக யாருமே பிரிய மாட்டாங்க.
புரிய மாட்டாங்க.
அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. குடும்பத்தில் ஒரு ஆள் மந்திரவாதி உற்பத்தி ஆகணும். என்னுடைய ஆசை அதுதாங்க.
கண்டிப்பா.
வீட்டுக்கு ஒரு ஆளை உற்பத்தி பண்ணிவிட்டு அப்படியே சும்மா எல்லா வீட்டுக்காரும் அவங்களே போகணும். எந்த மந்திரவாதியும் சாமியார் என்கிட்ட கூட வரக்கூடாது, அவ்வளோதான். கற்றுன்னு போயிட்டு போயினே இருக்கணும். மந்திரம் என்னுடைய தாரக மந்திரமே இதுதாங்க. என்னை வாழ வச்சது, இந்த நிலைமை கொண்டு வந்தது, என்னை இந்த அளவுக்கு உயர்நிலை கொண்டு வந்தது அந்த முதல் மந்திரம் எதுனா நன்மைக்கு மட்டும்தாங்க. இது வேணா சத்தியம் அடித்து சொல்ல.
ரத்த கணபதி ஆன்மீக பயிற்சி நிலையம் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலுச்சாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா.
ரத்த கணபதி பயிற்சி நிலை நன்மைக்கு மட்டும்.
இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் நிறைய பேர் இந்த மாந்திரீகம்ன்ற விஷயத்தில் இறங்கியிருக்காங்க. ஆனால் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுத்து நான் பெருசாக பார்த்தது கிடையாது. மக்கள் போவாங்க, அவங்களுக்கு வந்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றது ஓகே. இன்னொருத்தவங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து அதை அவங்களுக்கு உபயோகப்படணுன்ற ஒரு ஒரு தாட் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக யாருக்குமே கிடையாது. ஆனால் நீங்கள் அதை பண்ணிகிட்டு இருக்கீங்க, பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு சாதாரண மனுஷனுக்கும் வந்து மாந்திரிகத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற இந்த இனிஷியேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த இது எல்லாமே?
ஆரம்பத்தில் நம்ம ஃபஸ்ட்டில் நான் வந்து பரிகாரம் தான் அதிகமாக பண்ணேன். பரிகாரம்னா கோயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன். நானாக வந்து அதுக்குண்டான மூலிகைகள் கண்டுபிடிச்சி அதுக்குண்டான மைகள் எந்திரங்கள் எல்லாம் ரெடி பண்ணி அது மூலிமா அவங்களுக்கு நிவாரணம் பண்ணுவேன்.
ஓகே.
அப்படி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நாளடைவில் சரின்ட்டு எல்லாம் வெளியில் போ பழகுனாங்கல்ல. பழகும் போது சில பேர் நம்மக்கிட்ட இருக்கும்போது அவங்களுக்கும் அந்த குறி சொல்கிறவங்க, அந்த இல்லை சில பேருக்கு ஆர்வங்கிறவங்களாம் என்கிட்ட வருவாங்க.
சரிங்க.
அப்போ வரும்போது அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் நிவாரணம் பண்ணும்போது, அந்த கட்டு உடைக்கும் போது, இதெல்லாம் பண்ணும்போது அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அப்போது கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷம் முன்ன.
சரிங்க.
சரி பண்ணும்போது நமக்கு என்ன பண்ண, சரி ஏன் இவங்கெல்லாம் கேட்குறாங்கன்னு யோசனை பண்ணிட்டு பார்த்தேன். நான் ஒரு கொஞ்ச நாள் இல்லைங்க இல்லைங்க பார்க்கலாம் இருங்கன்னு அப்புறம் யோசனை பண்ணேன். அப்புறம் நாளடைவில் நமக்கும் ஒரு ஆசை, நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டோம், எல்லாரும் பண்ணின்னு இருக்கும்போது நம்மளும் ஏன் போயிட்டு. அப்போல்லாம் மாந்திரிகள்லாம் கிடையாது. நிறைய பேர் நீங்கள் ஒன்றும் கிடையாது.
சரி.
ஒரு ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஏழு வருஷம் முன்னெல்லாம் அவ்வளோ கிடையாது, பத்து வருஷம் முன்னெல்லாம் கிடையாது.
சரி, ஆமா.
நான் பண்ணும் போதெல்லாம் கிடையாது.
கிடையாது. பெருசா நான்
நான் ஆரம்பத்தில் இருக்கும் போதெல்லாம் எந்த யூடியூப்லலாம் இவ்வளோ கிடையாது, அவ்வளோ கிடையாது.
ஆமா.
நானே பார்த்தேன்னா ரொம்ப நாள் கற்றுட்டு ஒரு கொஞ்ச நாள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பின்னாடி அதுக்கப்புறம் தான் எனக்கே யூடியூப்பை பற்றி தெரிஞ்சு போட சொன்னாங்க.
ஆமா. ஓகே.
இவ்வளோ விஷயம் பண்ணுறியே, ஒன்றும் இல்லாதவங்களாம் யூடியூப்பில் வராங்களே, நீங்கள் போடுங்கன்னு சொன்னப்பட தான் எனக்கே படிப்பறிவு இல்லைனாலும் போ அப்புறம் தான் நான் போட்டேன். ஆனால் அப்போல்லாம் யாருமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. யூடியூப்பில் பார்த்தோன்னா யாருமே இல்லை. இன்றைக்கி பார்த்தோன்னா ஐயோ எதில் பார்த்தாலும் மாந்திரிக க பயிற்சி மாந்திரிக பயிற்சி எக்கச்சக்கமாக்குது.
நெறைய இருக்கு.
ஆனால் யாருமே முழுமையாக கற்றுக்கிறது கிடையாது. அதெல்லாம் சும்மா க என்னை பொறுத்தவரையும் மாந்திரிகம் முழுமையாக கற்றுக்கிறதெல்லாம் ரொம்ப கடுமையான ஒரு விஷயம்.
ம்.
நன்மை செய்யந்தா கற்றுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் பார்த்தோன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட பேர், இன்றைக்கி முக்கால்வாசி பேர் உருவாக்கியிருப்பேன். ஆனால் யாருமே என் பேரை சொல்லக்கூடாதுன்ட்டேன். காரணம் என்னென்னா, ஒருத்தன் திடீர்னு நல்லதாக இருப்பாங்க, நாளைக்கு கெட்டவனை மட்டும் நம்ம பேர் கெட்ட பேர் ஆயிரும்.
நான் உங்க பேர் கெடும் அப்படின்ற.
கற்றுக் கொடுக்கறது மட்டும் தான் என் வேலை. என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது. நானாக என்னைக்கு சொல்கிறேன்னா அது வரைக்கும் தான் எல்லாருக்கும் ரூல்ஸ் போட்டு விட்டேன். சில பேருக்கு சொல்கிறேன், நல்ல ரொம்ப நான் பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறதில்ல.
சரிங்க.
அதுக்கப்புறம் நானே யோசனை பண்ணேன். மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கூட இருந்து பழக்கம் ஆயிடுச்சு. சரின்ட்டு நாமளும் யோசனை பண்ணோம், நம்ம கிட்ட இவ்வளோ கலை இருந்து நம்மளே வச்சிருந்தாலும் அது தப்பு இல்லையா? எல்லாம் மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டதுன்றாங்களே, நம்ம மறைக்கப்பட்டதை ஏன் நம்ம வெளியில் சொல்லாமல் சொல்லக்கூடாதுன்னு யோசித்தேன்.
ஆமா.
அப்போது ஏன் நான் எப்பவுமே ஆப்போசிட்டாக செய்ய செய்யணும்னு செய்யக்கூடாதுன்னா வேணுமனே செய்வேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு தில் தைரியம் இருக்கும்.
ம்.
ஏன் இவங்க மறைக்கணும் மறைக்கணும் எல்லாத்துலைங்கிறாங்களே, நம்ம ஏன் இதை மறைக்காமல் எல்லாத்தையும் வெளியே கொண்டு போகலாமே, பார்த்துக்கலாம் என்னதான் அதோ அன்ட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பித்தேன். முதல்ல வந்து பார்த்தோன்னா முதல் முதலாக நான் பண்ணும்போது ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் வந்து சில பேர் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து கணபதி, காளி, இல்லைன்னா வேறு ஏதாவது வராகி, பைரவர், கருப்புசாமி, இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு தீட்சை கேட்பாங்க.
சரிங்க.
எது கொடுத்தாலையும் கணபதியை தான் கொடுப்பேன். ஆனால் கணபதின்றது அப்போ பேசும் முறையிலே கிடையாது. ஒரு பதினஞ்சு வருஷம் என்னெல்லாம் பத்து வருஷம் என்னெல்லாம் முதல் முறையாக நான் மட்டும் தான் கணபதி தீட்சை ரொம்ப முக்கியமாக கொடுத்து ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுன்னு சொன்னது நான் தான் கிட்டத்தட்ட அப்போ ஆரம்பத்திலேயே.
ஆமா. புரியுது.
அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணோம், மற்றவங்கெல்லாம் கூட அப்புறம் வந்தாங்க. இப்போ எல்லாம் நான் சொல்கிறாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது, ஏற்றுக்க வேண்டியதான் யாருன்ட்டு.
ஆமா.
ஆனால் நம்மளுடைய இதில் பார்த்தோன்னா பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நான் தான் கொடுத்தேன். அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா அறுபத்தி நாலு கணபதி மந்திரமும் எனக்கு கிடச்சிச்சு, அப்பயே கிடச்சிச்சு.
புரியுது. ஆமா. அத சொல்லியிருந்தீங்க.
நான் சொன்னேன் அறுபத்தி நாலு கணபதி மந்திரம் அப்போ நான் வச்சுருந்து அதை கூட சில பேர் என்னன்னாங்க, யாருக்கிட்டையும் கிடையாது ஊன்னாங்க. உச்சிஸ் கணபதி கிடையாது, ரத்த கணம் ரத்த கணபதி தெரியாது தெரியாது உச்சிஸ் கணபதி யாருக்கிட்டையும் இல்லைன்னாங்க.
ம். சரிங்க.
அப்போ நான் பார்க்குறேன், என்கிட்ட முப்பத்தி ரெண்டு மெத்தட் உச்சிஸ் கணபதி manthiram, எல்லா மந்திரமும் எனக்கு அப்போவே கிடைச்சிருச்சு.
புரியுது. அப்பவே கிடைச்சிருச்சு உங்களுக்கு.
ஆமாம், அப்படியேப்பட்ட இதெல்லாம் நான் வச்சுருந்து அதுக்கப்புறம் சரி நம்ம என்ன பண்ணுவோம், இதில் இவ்வளோ விஷயம் இருக்குன்ட்டு நான் நிறைய உபாசனைகள் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு குரு யாரும் கிடையாது. குருன்னு எடுத்தேன்னா எனக்கு வந்து பார்த்தோன்னா அம்மா காளி, உச்சிஷ்ட கணபதி, அந்த அம்மா பக்கத்தில் இருக்கிறாங்க பாரு, நீல சரஸ்வதி, அந்த அம்மா தான் எனக்கு முழு முழு காரணம்.
ம்.
எல்லாத்தையும் சொல்லி வச்சுது. உச்சிஷ்ட கணபதியை வந்து யாராலையும் சித்தி பண்ண முடியாது, ரொம்ப கடுமையான ஒரு விஷயம். ஆனால் உச்சிஷ்ட கணபதியை சித்தி பண்ணிட்டான் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவல் எல்லாமே கிடைச்சிருங்க. பேர் புகழ் எல்லாமே எக்ஸ்ட்ரா. நீ என்ன நினைக்கிறியோ அடுத்து இன்றைக்கெல்லாம் இந்த லெவலுக்கு அந்த உச்சிஷ்ட கணபதி, அடுத்து ரத்த கணபதி, இந்த ரெண்டு தான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு புரட்டி போட்டது, அடுத்த லெவலுக்கு கொண்டு போனது.
புரியுதுங்க.
ரத்த கணபதி உலகத்தையே வசிப்படுத்துவார்.
ஆமா.
படிப்பறிவு இல்லை, ஒன்றுமே இல்லை, இந்த பேசனா இல்லையா போயிட்டேன்.
ஆனா இன்னைக்கு உலகம் ஃபுல்லா போயிட்டீங்க.
இந்த உச்சிஷ்ட கணபதி அவர் செல்வத்தை வாரி கொடுக்குறவர். கணவன் மனைவி பிரச்சனைன்னா ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல வந்தால் கணவன் மனைவி சிறந்துடும். யார் ஒருவர் உச்சிஷ்ட கணபதி ஆலயத்தில் வந்து பதிக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்தானே கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்துடும்.
வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வந்து கத்துக்கிறாங்க இல்லையா? இப்போ நெறைய விஷயங்கள் நீங்க கொ- சொல்லிக் குடுக்குற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா, மூலிகைகள பேஸா வச்சு தான் இந்த ஆ சு pillisooniyam இத எடுக்கிறதா இருக்கட்டும், இருக்க ம மத்த பிரச்சனைகள தீர்க்கிறதெல்லாம் மூலிகைய பேஸ் பண்ணி தான் நீங்க வந்து போறீங்க அப்படின்றப்போ, அத அப்படியே இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் குடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா, சாதாரண விஷயம் கிடையாது. அத உங்களுக்கு புரியிற மாரி சொல்லிக் குடுக்கணும். அதோட அதோட முக்கியத்துவமா இருக்கட்டும், அதோட சில பிரச்சனைகள எல்லாமே அவங்களுக்குள்ள ஏத்துனா மட்டும் தான், அத வந்து சரியா செய்ய முடியும். இது எப்படி பண்றீங்க ஆக்சுவலா வந்து? ஏன்னா நீங்க நான் ஒரு கிளாஸுக்கு வந்திருந்தப்ப நீங்க ஒருத்தருக்கு சொல்லிக் குடுக்கல. உங்க முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு நாப்பது, ஐம்பது பேர் உட்கார்ந்திருந்தாங்க. சரிங்களா? அத்தன பேருக்கும் சொல்லிக் குடுக்கணும் அப்படின்றப்போ, அத எப்படி பண்றீங்க?
இப்போ வந்து நம்ம பொதுவாக நான் என்ன பண்ணுவேன், கிளாஸ் பயிற்சியில் வந்து முக்கியமான விஷயம் என்னுடைய அனுபவம். இப்போ எல்லாரும் புக்கில் இருக்கும் நிறைய புக்குங்களை எடுத்து எடுத்து பண்ணுவாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்ல, என் அனுபவம் தான் மாந்திரி கிளாஸ். நான் என்ன பண்ணேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லி தருவேன்.
அத உங்களுக்கு சொல்லி தரேன்.
மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல கிடையாது. புக்கில் இருக்கிறதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. புக்கில் நிறைய manthiram ஜபிக்கணும், புக்கில் இருக்கிறது அந்த மூலிகை இந்த மூலிகைலாம் இருக்குது, நான் அதெல்லாம் கிடையாது. வேலுச்சாமி என்ன சொல்கிறாரு, வேலுச்சாமி என்ன பண்ணுறாரு, அதுதான் உனக்கு அனுபவம். அதனால தான் அனுபவம். அந்த வந்த உடனே ஃபஸ்ட்டு அடிப்படை மாந்திரி கிளாஸ், அதில் வந்து கணபதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். அந்த அடிப்படை மாந்திரி கிளாஸில் வந்து அடுத்த உடனே அந்த பாருங்கள் பாயிண்ட்டு ப இருபத்தி அஞ்சு பாயிண்ட் இருபத்தி ஆறு பாயிண்ட் போட்டிருப்பேன். அந்த இருபத்தி ஆறு பாயிண்ட் ஒரு மனிதனுக்கு அப்படியே ஊக்குவிக்குவேன். அதில் வந்து பார்த்தோன்னா தாய் தந்தை பேச்சு வைக்கணும், பொறாம பொச்சிருக்கக்கூடாது, அதை மனையை தவிர வேறு பெண்ணை தொடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். இப்போ அதை பார்த்துங்க, இந்த இதில் பார்த்தோன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் மாந்திரி கிளாஸ் எடுக்கும்போது ஒரு ஒரு கிளாஸ் எடுக்கும்போது என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டேன்.
ஓகே. சரிங்க.
எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நிறைய ஸ்ட்ரிக்டாக எடுத்தேன். அப்போது மனைவியை தவிர வேறு யாரும் தொடக்கூடாது, மனைவியை தொட்டால் உன் சக்தியெல்லாம் போயிடும், இப்படிலாம் சொல்லி எல்லாத்தையும் கிளாஸ் முடிச்சிட்டேன்.
ஓகே.
கிளாஸ் முடிச்சுட்டு தீட்சை வாங்க வரணும், பணம் கட்டுங்க தீட்சை கொடுக்கணும்ல.
சரிங்க. ஆமா.
நான் உள்ளே போய் உக்காந்துறேன் ரூமில், தீட்சை வாங்குறதுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூப்பிடுங்கன்றேன். ஒருத்தரும் வரமாட்டேன்றாங்க. நான் என்னடா நம்ம இடத்த கிளாஸ் சரியில்லையா, எதனால் இதுன்ட்டு யோசனை பண்ணி உக்காந்துக்கிறேன். அப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் எல்லாம் கூட இருக்குன்னு சொல்கிறேன், ஏன் அவங்க வரமாட்டேன்றாங்க கொஞ்சம் போய் கேளுன்றேன். அப்போது எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஜி உனக்கு தெரியாது, இது சொல்கிறது கூச்சமாக இருக்கு, இங்கே வந்துக்கிற அத்தனை பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி மூணு கூத்தியாரு இப்படி இருக்குது, அதனால தான் யாரும் தீட்சை வாங்க மாட்டேன்றாங்க.
ம்ஹ்ம்.
நீ வேற கணவன் கணவன் மனைவியை தவிர தொடக்கூடாது, தொட்டால் எல்லா சக்தியும் போயிருன்ற, அதனால ஒருத்தர் கூட வரமாட்டேன்றாங்கோ ஆன்னு சொன்னாங்க.
<laughs> தொடக்கூடாது.
எனக்கு இல்லைப்பா என் ரூல்ஸ் அப்படி தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறேன்னா அன்றைக்கி என்னமென்னு சொல்கிற ரெண்டு பேர் தான் தீட்சை வாங்கினேன், மீதி யாருமே வாங்கலை, போயிட்டாங்க ரிட்டன்.
வாங்கல.
ஆனால் எல்லாருக்கும் கேட்டால் எனக்கு ரெண்டு குத்தியா இருக்குது, எனக்கு இதுக்கு இது எப்படி இருக்குதுன்றாங்க. அடப்பாவி மாந்திரிகம் பார்த்தவன் அத்தனை பேருமே இப்படி இருக்கிறான்னு அன்றைக்கி தான் நான் நினச்சிக்கினேன். சரி போனால் வெறுப்பில் கிளாஸ் தேவையில்லை இது தூக்கி விட்டேன். அப்புறம் வெறுப்புட்டு ஒரு கொஞ்ச நாள் கேப் விட்டு பரிகாரம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் யோசனை பண்ணி அதில் ஒருத்தன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாரு, எனக்கு நடத்து நடத்தினாங்க. சரி யோசனை பண்ணேன், இவங்களுக்கோசம் ஏன் மாந்திரிகத்தை இதை பண்ணுறது. அடுத்து நான் என்ன பண்ணேன், கிளாஸ் எடுக்கும்போது இப்படி இருக்கணும், என்னுடைய ரூல்ஸ் கிடையாது, உங்களுடைய இஷ்டம், நீங்கள் மாறுறதும் மாறாத உங்களுடைய விருப்பம்னு சொல்லி அப்படி எடுத்துட்டேன். அப்படி எடுக்கும்போது அப்புறம் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, வேறு வழி இல்லை. அப்புறம் என்ன பண்ணேன், நான் சொல்ல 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 ஒவ்வொரு தாளும் மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ஆனா மாந்திரீகத்தில வந்து பார்த்தீங்கன்னா, ஒழுக்கங்கிறது ரொம்ப, ரொம்ப, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். புரியுது, புரியுது.
இங்கே ஒழுக்கமே இல்லை, யாரும் ஒழுக்கம் கிடையாது முக்கால்வாசி. நான் தான் சொல்கிறேன், அன்றைக்கி பயிற்சியத்துலேயே நான் தெரிஞ்சுக்கினேன், எல்லாருமே வானான்னு போயிட்டாங்க. அப்போ உண்மைக்கு எங்கே இருக்குது?
ஆமா. நீங்க அத நீங்க வந்து மூச்சுக்கு ஒவ்வொரு வாட்டி சொல்றது வந்து நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும், உண்மைக்கு மட்டும் தான் நான் வந்து இருப்பேன்னு சொல்றீங்க.
எதுவுமே இல்லை. ம்
அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட வர்ற அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கான ஒரு ஒழுக்க நேர்பாடோட வந்தா, அந்த மாந்திரீகத்துக்கும் ஒரு மரியாதையா இருக்கும். அந்த ஆன்மீகத்துக்கும் ஒரு மரியாதையா இருக்கும்ல கண்டிப்பா.
ஆமாம், நானும் அதனால தான் என்ன பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண திறந்துட்டோம், அவங்களா திறந்துட்டோம். நான் சொல்கிறேன், என் கா நான் பண்ணிட்டேன், இது உங்களுடைய இஷ்டம், நீங்கள் மாறினாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம், இல்லைன்னா தோக்கலாம்னு இப்படி சொன்னும்போது அவங்களே ஒவ்வொருத்தரும் மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா.
அதில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ஸ்டூடெண்ட்ஸு ஒரு இங்கே என்கிட்ட நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எடுத்ததும் அந்த கூத்தியார் ஆகப்பட்டது விஷம் சாப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் படுத்துனாங்க. அந்த கிளாஸு அவரு எனக்கு பயந்துன்னு ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி பண்ணிட்டான், யோ என்னய்யா பண்ணுறது நான் சொன்னேன், பொறுமையாக இரு, இந்த மாதிரி சொல்லி ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறாரு, நீ ஒன்றும் பயப்படாத, அந்த அம்மா கிட்ட அப்படியே பேசு நைஸாக, நாளைக்கு எதனா ஆயிடுச்சுன்னு ஒன்று உள்ள தூக்கி போட்டுருவாங்க ஆன்ட்டு.
ஆமா.
உடனே நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக நீ இந்த மந்திரத்தை சொல்லின்னு வா, நிச்சயமாக அவங்க தானாக பிரிஞ்சிருவாங்கன்ட்டு. உடனே அவர் நாற்பத்தி எட்டு நாள் அப்படியே ஜபிச்சு ஜபிக்க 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 என்ன ஆச்சுன்னா அப்படியே அதே பிரிஞ்சிருச்சு. அந்த ஒய்ஃபு என்னை பற்றி அப்புறம் கேள்விப்பட்டு அந்த இதில் சொன்னும்போது அவங்க எனக்கு தினமும் போனை போட்டு ஒரே அளவு, என் புருஷன் இன்னைக்கு தெரிஞ்சிட்டாரு, என்னை அவ்வளோ அன்பாக பார்க்குறாருன்னு அவர் பேட்டியே கொடுத்தாருங்க. என் பழைய வீடியோவில் இருக்கும். அப்போ எனக்கு அந்த பொம்பளை அழுந்துன்னு அது மட்டும் எவ்வளோ சந்தோஷம்.
புரியுது, புரியுது. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படியாப்பட்ட கூத்தனை மறந்து இதுன்னும் போது அப்போ நான் நினச்சேன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கூட மாறட்டுமே, நம்ம எடுக்கிற கடமையை எடுக்கலாம் மாறட்டுன்ட்டு.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் கணபதி அடிப்படை எடுத்து வசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொன்னேன். அந்த வசி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு அடுத்து அப்புறம் என்ன பண்ணுவேன், காளி வராகி ஒரு உக்கிரமான தெய்வம் எடுப்பேன்.
புரியுது.
எப்பவுமே வசியத்துக்கு ஒரு தெய்வம் கணபதி. தடையை விளக்குறது, வசி சம்மந்தப்பட்டது, மை உயிர் கொடுக்கறது, மூலிகைக்கு உயிர் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் கணபதி.
ஓகே.
அடுத்து காளி அகோர பயிற்சி எடுத்தேன். காளி மூலமாக பேய் ஓட்டுறது, பில்லி சூனியம் அழிக்கிறது, எதிரிகளை விரட்டுறது, நோயை குணப்படுத்துறது, சக்கரம் போட்டு கழுப்பு கழிக்கிறது, எல்லாம் காளி வச்சு ஒரு அகோரமான பயிற்சி எடுத்தேன்.
சரி.
அந்த பயிற்சியில் நான் ஒரு வேலை பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன், மக்களுக்கு நீங்களே ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தரை கூட்டிகிட்டு வா, நான் குணப்படுத்துறேன்னு தில்ல பேட்டி கொடுத்துட்டேன்.
ஓகே.
இது ஆ இதில் ஒருத்தன் என்ன பண்ணாங்க, தேடி பிடிச்சி ஒருத்தனை அவன் பாட்டு தலை இப்படி ஆடினே இருக்குது.
பண்ணலாம். ஆ. ஓகே.
அவனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு வேற என்ன என்னடா பண்ணுறதுன்ட்டு நான் மண்டபத்தில் பயிற்சி எடுத்துன்னுக்கிறேன். இது என்ன பண்ணாலும் நிற்கல. அவன் இயற்கை பிரச்சனையா என்னன்னே புரியல.
ம். அவன ஒரு பிரச்சனை அவங்களே கிரியேட் பண்ணிட்டு வர்றது.
ஏ ஆ இழுத்துன்னு வந்துட்டாங்க, அது ஆடினே இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன், ரொம்ப மனசு வந்து எனக்கு தெரியாது, இந்த மாந்திரிகம் ஜெயிக்கணும்னா என்னை இந்த இடத்துல இருந்து காப்பாற்று, இல்லைன்னா இந்த மாந்திரிகம் இல்லைன்னு நான் வெளியே போயிடுவேன் நான் சொல்லி ரொம்ப மனம் வேண்டி உக்காந்து ஒரு மணி நேரத்தில் அந்த மைய அரைச்சி உரு கொடுக்காம அப்படியே சரி பண்ணேன். அப்படியே சரி பண்ண இன்னும் வீடியோ ஆதாரமத்தோடு வச்சுருக்கேன். அப்படியே சரி பண்ணி அவனே பேட்டியில் கொடுத்து இப்போ நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ல வச்சேன். அப்போ தான் நான் நினச்சேன் கடவுள் இருக்கிறாரு, தெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது அன்ற வந்து சொன்னான்.
ஆனா எல்லாருக்கும் ஒரு கட்டத்தில வந்து பார்த்தீங்கன்னா, புரிய ஆரம்பிச்சுரும்.
ஆமாம்.
நம்மள மீறின ஒரு சக்தி வந்து இங்க ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சுரும். கண்டிப்பா.
அப்புறம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இன்னொன்று ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆள் இப்போ ஃபெயிலியர் ஆச்சு எல்லாரும் பரவிடுவாங்களே, அப்படி ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அதையும் மீறி அதில் சக்ஸஸ் பண்ணி பேர் வாங்கினேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் முடிச்சுட்டு க கணபதி காளி, அடுத்து மூன்றாவது கிளாஸ் வந்து மோகினி எடுக்க சொல்லுவேன். எதுக்குன்னா மோகினி வந்து காளியுடைய அம்சம், விஷ்ணுடைய அம்சம், அதில் ரெண்டு விதமாக இருக்கும். நல்ல மோகினி அது வந்து பார்த்தோன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உலகமெல்லாம் அதே தான்.
ஓகே.
கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, டைவர்ஸு.
அது இப்போ ரொம்ப நெறஞ்சிருக்க ஒரு பிரச்சனைன்னா அதான்.
ஆமாம். நான் மட்டும் ஒன்று இந்த ரத்த கணபதி வேலுச்சாமி இல்லைன்னா பல்லாயிரம் குடும்பம் நாசி. உண்மையை சொல்கிறேன், பல்லாயிரம் குடும்பம் தாலியை நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். வேலுச்சாமி கிட்ட போய் கணவன் மனைவி சந்தோஷம் வரணும்னு இன்றைக்கும் பல்லாயிரம் பெண்கள் மனசுக்குள்ளே என்னை அப்படியே ஒரு கோட்டை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அவ்வளோ பேர் வசியத்தில் பேர் போனவன் நான், அந்த அளவுக்கு க குணப்படுத்தியிருப்பேன். அடுத்து வந்து மோகினி எடுக்க சொல்லுவேன் மூன்றாவது. அந்த மூன்றாவது முடிச்சது என்ன பண்ண சொல்லுமா, பணம் வசி தினம் மக்களுக்கு தேவை என்ன போது தனதாயச்சினின்னு ஒரு கிளாஸ் எடுப்பேன்.
புரியுது.
அது வந்து எதுக்குன்னா பணம் வரக்கூடிய இதுவும் அது ஒரு இது.
ஓகே.
இந்த நாலு இடத்தாவே ஒரு மனிதன் பெரிய லெவல். இந்த ரெண்டு இடத்தா மந்திரவாதி, இந்த நாலு இடத்தா எல்லாமே கிடைச்ச மாதிரி.
அந்த விஷயம் ஆமா. கெடைச்ச மாரி ஒரு
இந்த மாதிரி ஒரு நாலு விஷயத்த கொடுத்தனா மக்கள் எதை பற்றி பண்ணால் எல்லாமே மூலிகை தான். ஒரு எலுமிச்சை மலை தான் அறுத்து வைக்க சொல்லுவேன், ஒரு பலி கிடையாது. அவ்வளோ பெரிய காளி உச்சிஷ்ட காளியெல்லாம் யாராலையும் அடக்க முடியாது.
ஆமா.
அகோரமாக வருவாங்க, அப்படியே ஆட்டை கடிச்சு பீச்சாட்டுவாங்க, மனுஷனையும் கடிச்சு பீச்சாட்டுவாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா ஆக்ரோஷம் பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட உச்சிஷ்ட காளியே சாதாரணமாக நான் கணபதி மந்திரம் சொன்னால் சிரிச்சிருவாங்க, சாந்தாயிருவாங்க. காரணம் என்னென்னா நான் எப்பயுமே கோபத்தன்மை இருக்காது. கணபதி மாதிரி அப்படியே சாந்தமாக அவரை நினச்சி நினச்சி உருகி உடம்பு ஃபுல்லாக அவரே எடுத்துட்டார். நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், என் ரத்தத்தை அறுத்து பார்த்தா கூட கணபதி கணபதினு துடிக்கணும், அந்த அளவுக்கு வெறிய இருப்பேன். அந்த அளவுக்கு வெறியந்ததுனால தான் இன்றைக்கி உலகத்துக்கு இந்த அளவுக்கு ஒன்றுன்னா பல்லாயிரம் பேர் உருவாக்கினேன். அதில் பல்லாயிரம் பேர் ஓன் நியூஸு, என்ன மாதிரி ஓன் நியூஸு யாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டேன். ஒரே வீட்டு இல்லாமல் manthiram, ஒரே வீட்டு இல்லாமல் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்து ஓன் நியூஸ். எந்த மந்திராதிகிட்டும் போகாத, யாருக்கும் செலவு பண்ணாத. கல்யாணம் ஆச்சா ஒரு உபாசனை எடுத்து நீயும் கணவன் கணவன் மனைவி ஒற்றுமையாக லைஃப் ஃபுல்லாக இரு, தேவையே இல்லை. நான் அதான் சொல்லுவேன், அடிக்கடிக்க சொல்லுவேன், நீங்கள் கல்யாணம் பண்ணுறது பெருசு இல்லை, நீ பாட்டில் வாங்கி கொடுத்தது பெருசு இல்லை, மண்டபம் வாங்கி கொடுத்தது பெருசு இல்லை, அதெல்லாம் தேவையில்லை. வேலுச்சாமியை பாரு, ஏதாவது தூக்கி போடு, ஒரு நாய் பிஸ்கட் தூக்கி போகிற மாதிரி போட்டுரு, லைஃபெல்லாம் இப்போ வாழ வைக்குமா?
அது சரி.
நான் சவால் விட்டு சொல்லியிருப்பேன் நிறைய தடவை. காரணம் என்னென்னா என்னால் முடியாது, எதுவும் கிடையாது. நான் நினைச்சாலும் அந்த இதை உருவாக்கி விட்டேன்னா கணவன் மனைவி லைஃபெல்லாம் பிரியாமல் இருப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு இருக்குது ஆற்றல் இருக்குது.
சரி.
கடவுள் கொடுத்துருக்குறாங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் உலக மக்கள் அதெல்லாம் ஒழுங்காக பயன்படுத்தலை.
சரி.
தேவையில்லாமல் அடித்து பிடிச்சி கோர்ட்டுக்கு போவான பின்னாடி ஓடியாடுறது, சாமி எப்படியாவது என் புள்ளையை சேர்த்து வைக்கணுவாங்க. ஆனால் ஏன் ஆரம்பத்திலே நீ கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னே வர்றது, கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னே ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணும் போதோ இல்லை பரிக்கட்டு பண்ணும் போதோ இல்லை கட்டி கணவன் மனைவி ஒன்றா இருந்தாலும் ரெண்டு பேருமே உட்கார வச்சு வேலுச்சாமி கேட்ட ரெண்டு பேரில் யாராவது பரிகாரம் பண்ணிக்கினா லைஃப் ஃபுல்லாக யாருமே பிரிய மாட்டாங்க.
பிரிய மாட்டாங்க.
அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கே தீட்சை கொடுத்துருவேன், உச்சிஸ் கணபதி கொடுப்பேன். அதை கொடுத்துட்டா கணவன் மனைவி எப்படி அந்த உச்சிஸ் கணபதி பிரியாமல் இருக்கிறாங்க அதே மாதிரி கொடுத்துருவேன். தலையை ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மந்திரவாதி உற்பத்தி ஆகணும். என்னுடைய ஆசை அதுதாங்க.
கண்டிப்பா.
வீட்டுக்கு ஒரு ஆளை உற்பத்தி பண்ணிவிட்டு அப்படியே சும்மா எல்லா வீட்டுக்காரும் அவங்களே போகணும். எந்த மந்திரவாதியும் சாமியார் என்கிட்ட கூட வரக்கூடாது, அவ்வளோதான். கற்றுன்னு போயிட்டு போயினே இருக்கணும். அதனால தான் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் நீயே கற்றுக் கொடுத்து தீட்சை கொடுத்து போயிட்டா எப்படி உங்ககிட்ட வருவான்னு தான் கேட்பாங்க. அதெல்லாம் கவலை இல்லை, என்னுடைய ஆசை இதுதான்.
இல்ல எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்கும்.
<laughs>
இப்ப இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நீ உங்ககிட்ட வந்து கத்துக்கிறாங்க இல்லையா? கத்துக்கும்போது அத எல்லாருமே நல்லதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்புவோம். ஆனா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அ கெட்டதுக்காக யூஸ் பண்றாங்க. ஏன்னா, இங்க seivinai எடுக்கிறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா, seivinai வைக்கிறதுக்கும் ஆள் இருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நான் நெறைய பேர்ட்ட கேட்ட ஒரு கேள்வி. இப்போ நீங்க வந்து seivinai எடுக்கிறேன்னு சொல்றீங்க. அப்ப அந்த seivinai வைக்கிறது யாரு? ஆனா அதுக்கும் ஆள் இருக்கா அப்படின்னா, வைக்க தான் செய்றாங்க. அத நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, மாந்திரீகத்தையும், ஆன்மீகத்தையும் அத வந்து தவறா தவறுதலான முறையில வந்து பார்த்தீங்கன்னா, பயன்படுத்த ஆரம்பிக்கும்போது, அது ஒரு பண நோக்கத்துக்கோ, எதுக்கோ தவறுதலா ஆரம்பிக்கும்போது, அதோட விளைவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் தீட்சை கொடுக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்களுடைய குலதெய்வம், பஞ்சபூதங்கள், தெய்வங்கள், தேவதைகள், என்னுடைய தெய்வங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவங்களுக்கு வெளியில் சொல்ல மாட்டேன். இதே வெளியில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன்.
ம்ஹ்ம்.
இந்த உபாசனை இவர் பண்ணும்போது நன்மை மட்டும் வேலை செய்யணும், தீன்மை வந்து எக்காரணத்தை கொண்டு வேலை செய் வேலை செய்யக்கூடாது. இது வேலுச்சாமியுடைய கட்டளை என்று சொல்லி இது நான் மனசார சொல்லி அது சாபம் மாதிரி விட்டுருவேன். அதுவும் மீறினால் அவங்க வம்சம் பாதிக்கட்டும், வேறு வழி இல்லை. நான் தப்பான வழியில் போனால் கண்டிப்பாக அவங்க வம்சம் பாதிக்கட்டும்னு சொல்லி கொடுத்துருவேன். ஆனால் அவங்களுக்கு தெரியாது, நான் ஏதோ ஒரு நல்லதை மாட்டேன்னு இருக்கிறாங்க.
ஆனா இப்ப சொல்ட்டீங்களே!
இப்போ எல்லாம் பயந்துருவாங்க.
இது அதான் பாத்
என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. கண்டிப்பாக நான் வந்து இப்படி தான் கொடுத்தாகணும். இல்லைன்னா எல்லாரும் போய் தப்பான வழிக்கு போயிட்டான்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாந்திரத்தை மீட்டு எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தோன்னா மாந்திரினா பயப்படுவாங்க, ஐயோ மந்திரவாதியா அவங்க கூட பேசாத, இன்னும் போய் வந்து பாரு என்னை சுற்றி எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க.
ஆமா. எல் நெறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படி.
ஆ ஒரு மந்திரவாதி ஒரு சாமியார் பார்த்தால இன்னைக்கு என்னை அப்படி பின்னுறாங்க, நான் ஓடி பயப்படுறேன், என்னால் பேச முடியல, அந்த அளவுக்கு எனக்கு அப்படி ஜனம் பிக்கிறாங்க.
ஆமா. மக்கள் அவ்வளோ ஆதரவு குடுக்க
இந்த அளவுக்கு கொண்டு வந்த அந்த மந்திரத்தை எவ்வளோ நல்ல வழிக்கு, ஓ மாந்திரிக்கு இவ்வளோ நன்மையா, மக்களுக்கு இவ்வளோ நன்மை உண்டாதா, குடும்பத்துக்கு இவ்வளோ உண்மையா, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து இன்னைக்கு பேர் வாங்குறத நம்மளே வந்து அழிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் யார் ஒருத்தர் இதை வந்து கற்றுக்கினாலே அன்னவருக்கும் நான் மனசுக்குள்ளே இதுதான் சொல்லி கொடுப்பேன். அது மீறி செஞ்சால் நான் நிச்சயமாக அவங்க குலதெய்வம் அவங்கள விட்டு போயிடும், நான் சொன்ன சக்தி அவங்கள விட்டு போயிடும். கண்டிப்பாக அவங்களுக்கு கருமை மேனி வந்தது மந்திரத்தை மந்திரத்தாலே அவங்களுக்கு பாதிப்பு வந்து அவங்களே அழிவு நிச்சயம். நல்லது செய்தால் நிச்சயமாக வேலுச்சாமி மாதிரி பல வேலுச்சாமி உருவாகும்.
பல ரத்த கணபதி கோயில், பல ரத்த கணபதி உருவாகும்.
கண்டிப்பா.
என்ன மாதிரி பல்லாயிரம் பேர் உருவாக்கலாம். அதனால தான் நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும் வாருங்கள்ன்ட்டு மூச்சுக்கு மூச்சுக்கு அடிக்கடிக்க இதை தான் நான் சொல்லிட்டு வருவேன்.
ஆமா.
வேறு எதையும் சொல்ல மாட்டேன். கிளாஸில் கூட சொல்லினே இருப்பேன், திடீர்னு நன்மை கேட்டேன். அப்போ ஸ்டூடெண்ட் சொல்லுவார், எந்த நேரம் இந்த சாமி சொல்கிறது அந்த நன்மைன்ற வார்த்தை ஒரு கிளாஸ் முடியும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது முறைன்னா சொல்ல ஆரம்பிப்பாரு.
அது ஒரு பாசிட்டிவான வேர்ட் அது ஆக்சுவலா.
அது எனக்கு வந்துடும். என்னுடைய தாரக மந்திரமே இதுதாங்க. என்னை வாழ வச்சது, இந்த நிலைமை கொண்டு வந்தது, என்னை இந்த அளவுக்கு உயர்நிலை கொண்டு வந்தது அந்த முதல் manthiram எதுன்னா நன்மைக்கு மட்டும்தாங்க. இது வேணா சத்தியம் அடித்து சொல்லுவேன். இதுக்கு மேலே தான் எந்த மந்திரமும் எனக்கு.
கண்டிப்பா.
இந்த ஒரு மந்திரத்தை வச்சு தான் இந்த உலகத்தில் நான் எல்லா இதிலும் ரீச் ஆனேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, எங்கே இருக்கிறேன் மாந்திரிகன்னா கொல்லிமலை, கேரளா, அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்து கற்றுக்குறாங்க, வேலுச்சாமி கிட்ட வந்து கற்றுக்குறாங்க. இந்த அளவுக்கு உற்பத்திக்கானது காரணம் நன்மைக்கு மட்டும்ன்ற ஒரு ஸ்தானத்தை இடத்தம் பாருங்க. இதுதான் முதல் மந்திரமே. நான் எங்கேன்னு சொல்லுவேன், எனக்கு முதல் manthiram எதுன்னா நன்மைக்கு மட்டும்தான்.
நன்மைக்கு மட்டும்.
அதுக்கப்புறம் தான் எல்லா மந்திரமும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது மக்களுக்கு உதவி செய்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தனி போதனையே சொல்லலாம். ஸோ அந்த விஷயத்த வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்த நீங்க சொல்லிக் குடுத்து, இது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நெறைய பேர கொண்டு போய் சேரணும்னு சொல்லிட்டு வாழ்த்திக்கிறேன் சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம் ஐயா.